தமிழ் சினிமாவில் ஆக்ஷன் ஹீரோவாகவும் பக்கத்து வீட்டு பையன் தோற்றத்துடனும் ரசிகர்களை கவர்ந்தவர் நடிகர் விஷால். சண்டை கோழி, துப்பறிவாளன் போன்ற படங்களில் தனது அதிரடி நடிப்பால் புகழ் பெற்றவர் இவர். சமீபத்தில் நடிகை சாய் தன்ஷிகாவை திருமணம் செய்ய இருப்பதாக அறிவித்து ரசிகர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியிருந்தார். அண்ணா நகரில் சைக்கிளிங் செய்யும் பொழுது கீழே விழுந்து முதுகில் அடிபட்ட சம்பவம் விஷாலுக்கு உடல் மற்றும் மன ரீதியாக தனிமையை உணர வைத்தது. இந்த மனநிலையில் திருமணம் என்ற முடிவு அவருக்கு ஆறுதல் தேவைப்படும் ஒரு திருப்புமுனையாக அமைந்தது. சாய் தன்ஷிகா விழித்திரு, பேராண்மை, கபாலி உள்ளிட்ட படங்களில் நடித்தவர். ஐந்தாம் வேதம் வெப் தொடரிலும் திறமையை வெளிப்படுத்திய இவர் 17 ஆண்டுகளாக சினிமாவில் முன்னேற முயற்சித்து வருகிறார். இருப்பினும் பெரிய அளவில் வெற்றி கிடைக்கவில்லை. அவரது மேனேஜர் அருணின் மறைவு அவருக்கு பெரும் இழப்பாக அமைந்தது. விஷாலுடன் 15 ஆண்டு நட்பு இருப்பதாக கூறிய சாய் தன்ஷிகா இந்த காலகட்டத்தில் விஷாலுக்கு ஆறுதலாக இருந்தவர். இருவரும் ஆகஸ்ட் 29 திருமணம் செய்ய இருப்பதாக அறிவித்தனர். இந்த திருமணம் நடிகர் சங்க கட்டிடத்தின் திருமண மண்டபத்தில் நடைபெறும் எனவும் கூறியிருந்தனர். இந்த நிலையில் இந்த திருமணம் தள்ளி போக வாய்ப்பிருக்கலாம் என கூறி வருகின்றனர். நடிகர் சங்க கட்டிடம் முடிய இன்னும் சில மாதங்கள் ஆகும் என கூறப்படுகிறது. இதனால் கொஞ்சம் சோகத்தில் இருக்கிறார் விஷால். மேலும் தனக்கு நெருங்கிய நட்பு வட்டாரத்திலும் உருக்கமாக பேசியிருக்கிறார். விஜயுடன் நல்ல நண்பராக இருந்து வருகிறார். சமீபத்தில் நடிகர் சங்க கட்டிடம் பற்றியும் திருமணம் பற்றியும் நெகிழ்ச்சியாக பேசியிருக்கிறார். சமீபத்தில் விஷால் வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், கடந்த 9 ஆண்டுகளுக்கு முன்பு நடிகர் சங்கத்தின் கட்டிட பணிகள் முடிந்ததும் என் திருமணம் அந்த கட்டிடத்தில் நடைபெறும் என கூறியிருந்தேன். அந்த வகையில் 9 வருடங்கள் முடிந்துவிட்டது. இன்னும் 2 மாதங்களில் மொத்த பணிகளும் முடிவடைந்துவிடும். அதனால் வருகின்ற ஆகஸ்ட் 29ஆம் தேதி எனது பிறந்த நாளில் திருமணம் குறித்த அறிவிப்பு வெளியிடப் போகிறேன் என்று தெரிவித்துள்ளார் விஷால். இதனால் திருமணம் இன்னும் தள்ளி போக வாய்ப்பிருக்கிறது.